உங்களோட வேண்டுதல் எதுவா இருந்தாலும் சரி, இந்த கோவில்ல இருக்க தூண்ல செப்பு தகடுல உங்களோட கோரிக்கையை எழுதி வச்சோம்னா நாற்பத்தி எட்டே நாள்ல தீர்த்து கொடுக்குறாங்களா இந்த பத்ரகாளி அம்மன். நீங்க என்ன மாதிரியான வேண்டுதலை எழுதி அந்த செப்பு தகடுல இந்த கோவில்ல கட்டிட்டு போனாலும் சரி, கண்டிப்பா அது நிறைவேறுதான். அதை கேள்விப்பட்டதுனாலதான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம் விசுவாசபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் அப்படிங்கிற கோவில்ல தான் நடந்துட்டு இருக்கு. எனக்கு இந்த விஷயம் நிறைய பேர் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து சொன்னதுனாலதான் நான் சேலத்துல இருந்து இவ்வளவு தூரம் தேனி மாவட்டம் வரைக்கும் வந்திருக்கேன். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில், ரொம்ப அஞ்சு ஆறு தலைமுறையா நடத்திட்டு வராங்க இந்த கோவிலை. நிறைய கோவிலுக்கு போய் எனக்கு இந்த வேண்டுதல் நடக்கல அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பா இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது வந்துட்டு போங்க. இந்த கோவிலோட அட்ரஸையும் இந்த கோவிலோட கான்டாக்ட் நம்பரையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். சந்தேகம் இருந்தா, என்ன விதமான சந்தேகம் இருந்தாலும் சரி, நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். நன்றி, நமச்சிவாய.
இந்த கோவில்ல பத்ரகாளி அம்மன் மட்டும் இல்லாம சிவன் அம்மையப்பரா நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இந்த கோவில்ல சிவனுக்கு கொடிமரம் கிடையாது. ஏன்னா அவர் ஈசானிய.